ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போனால், சில பேருக்கு வித்தியாசமான வந்து ஐடியாக்கள்லாம் வந்து வரும். டிஃப்ரெண்ட்டான ஒரு ஐடியாக்கள் தான் வரும். அப்படி தான் வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தருக்கு வந்து தமிழ்நாட்டில் வந்து வந்திருக்கு. அவருடைய வீடு வந்து பதினஞ்சு லட்சம், ஆனால் விற்கவே இல்லை. இந்த வீடை எப்படியாவது நம்ம வந்து விற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, இப்போ குலுக்கல் முறையில் வந்து லாட்ரி சீட்டு போடுற அந்த மாதிரி ஒரு டிக்கெட்டு போட்டிருக்காரு. பெரிய போஸ்டர் அடித்து போட்டிருக்காரு. ஒரு விலை வந்து பார்த்திங்கன்னா ஒரு டிக்கெட் விலை வந்து ஐநூறுரூவா அப்படின்னு போட்டிருக்காரு. ஐநூறுரூவாவில் குலுக்கல் முறையில் வச்சு யாருக்கு வேணுமோ இந்த பதினஞ்சு லட்ச ரூபா மதிப்பில் வீடு கொடுக்குன்னு சொல்ல, இதை பார்த்துட்டு ஆயிரக்கணக்கான பேர் வந்து வாங்கியிருக்காங்க. ஏன்னா ஐநூறுரூவாய்க்கு வந்து ஒரு பதினஞ்சு லட்ச ரூபா வீடு கிடைக்குதுன்னா அது எவ்வளோ பெரிய விஷயம்னு சொல்லி எல்லாருமே போட்டி போட்டு வாங்கியிருக்காங்க. அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா பதினஞ்சு லட்சம் அப்படிங்கிறது அப்படிங்கும்போது ஐநூறு பத்து பேர் வாங்கினாலே ஒரு ஐயாயிரரூவா ஆச்சு. ஒரு நூறு பேர் வாங்கினாலே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஐம்பதாயிரரூவா வந்து ஆயிரும். எத்தனை பேர் வாங்கினா தெரியல, ஆயிரம் பேர் வாங்கினாலே கிட்டத்தட்ட வந்து அஞ்சு லட்சம் வந்து அவருக்கு ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதனால் எல்லாருமே வந்து வாங்கினாங்க. ஒரு ஒரு கணவன் மனைவி, அப்புறம் தன்னுடைய வந்து ஆறு மாத குழந்தை, இன்னொரு குழந்தை, ஒரு வீட்டுக்கே வந்து நாலு செட்டு அஞ்சு செட்டு எல்லார் வீடும் ஒரு வீட்டுக்கே மூவாயிரம் நாலாயிரம் ஐநூறுரூவா தான் அப்படின்னு வாங்கினாங்க. அதனால் ஏகப்பட்ட டிக்கெட் வந்து அவருக்கு வந்து கிடச்சிது. நிறைய வந்து அவர் நினச்ச பணமும் வந்து வந்துடுது. அப்புறம் குலுக்கல் முறையில் யாருக்கு கிடச்சிது அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா ஐநூறுரூவாய்க்கு வீடு கிடைக்குதுன்னா யார் தான் நம்ம கடைசியில் யாருக்கு கிடச்சிது அப்படின்னா ஒரு சின்ன ஆறு மாத குழந்தைக்கு வந்து பார்த்திங்கன்னா பதினஞ்சு லட்ச ரூபா அந்த மதிப்பில் வீடு கிடச்சி. இதை கேட்டு அவங்க வந்து ரொம்ப சந்தோஷம் அடைஞ்சிருக்காங்க. எங்கள் வீட்டில் கணவன் மனைவி ரெண்டு குழந்தைங்க மொத்தம் நாலு சீட்டு வாங்கியிருந்தோம். இப்போ இந்த பொண்ணு பேரில் குழந்தை பேரில் கிடச்சிருக்குன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. இப்போ இவருக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரக்கணக்கான பேர் போட்டி போட்டு வாங்கினதால என்ன ஆச்சு அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா இவருடைய பதினஞ்சு லட்சம் வந்து பார்த்திங்கன்னா இவருக்கு வந்து ஈஸியாக வந்து இவருடைய பதினஞ்சு லட்சத்தை வந்து கலெக்ட் பண்ணிட்டாங்க. இப்போ வந்து அவரும் வந்து கலெக்ட் பண்ணிட்டாரு. இப்போ அவருக்கு வந்து பதினஞ்சு இருபது லட்சம் கிடச்சிருச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த குழந்தைக்கு பரிசு கிடச்சுன்னா எல்லாருமே வந்து பாராட்டியிருக்காங்க. இந்த மாதிரி எப்படி ஒரு ஐடியா இருந்தாலும் சரி, நம்ம மனசு வந்து இருந்தால் எப்படி ஒரு ஐடியா இருந்தாலும் புத்திசாலி கையில் வந்து எது கிடைச்சாலும் அது வந்து இது இருக்குன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அவர் வந்து பார்த்திங்கன்னா புத்திசாலித்தனத்தால் தன்னுடைய வீட்டை வந்து விட்டுட்டாரு. இப்போ எல்லாருமே அவரை வந்து பாராட்டிக்கிட்டு இருக்காங்க. வீடு வந்து இப்படி விற்றுருக்காங்க அப்படின்னு சொல்லி எல்லாருமே வந்து பாராட்டியிருக்காங்க. எப்போவுமே நம்ம வந்து பார்த்திங்கன்னா அடுத்தவங்க சொல்லுவாங்க, அடுத்தவங்க முட்டாள் அது சொல்கிறது என்றைக்குமே நடக்கும். நமக்குன்னு வந்து நிறைய ஐடியாக்கள் வந்து கண்டிப்பாக வந்து வரும். எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே அந்த புத்திசாலியாக ஏதாவது ஒரு விஷயத்தில் கண்டிப்பாக நமக்கு வந்து புத்திசாலித்தனம் வந்து கண்டிப்பாக இருக்கும். அது வந்து வெளியில் தெரியல, தெரிஞ்சுது அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் உங்களை யார் மட்டமாக பேசுகிறாங்களோ அதெல்லாம் தூக்கி எறிஞ்சிருங்க. கண்டிப்பாக நீங்களும் ஒரு புத்திசாலி அப்படி உணருங்க. கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நீங்களும் ஒரு நாள் வந்து ஜெயிக்க முடியும். வாழ்க்கையில் வந்து என்றைக்குமே நம்மளும் வந்து ஜெயிக்கணும் அப்படின்னு வந்து நினைங்க. கண்டிப்பாக வந்து ஏதாவது ஒரு முறையில் வந்து ஜெயிப்போம். என்றைக்குமே சில பேர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எத்தனையோ போ முயற்சி பண்ணியிருப்போம், ஜெயிச்சதை சொல்ல மாட்டாங்க, தோற்று போனதை தான் சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஆட்களெல்லாம் நீங்கள் வந்து நினச்சி ஃபீல் பண்ணாதீங்க. வாழ்க்கையில் ஜெயிக்கணும் அப்படின்னா ஏதாவது முறையில் ஜெயிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.